இந்திய இராணுவத்தில் சேர தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, army க்காக. பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கோம், பெய்ட் டெஸ்ட் பேட்சும் போட்டிருக்கோம். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ங்கிறது இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். பெய்ட் டெஸ்ட் பேட்ச்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமில் கேட்குற மாதிரி ஐம்பது கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அது அந்த லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பட்டாலியன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஆறாவது டெஸ்ட் கண்டினியூ ஆக போகுது. போன வாரம் ஜிகே இருந்தது, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்க போது simple interest, compound interest, profit and loss மற்றும் ஏரியா இதெல்லாம் வந்து டாப்பிக்கில் கவர் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது, பாருங்க. பார்த்துட்டு ஆன்சர் சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க, எவ்வளோ கொஸ்டினுக்கு எவ்வளோ நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு சிக்ஸ் டு செவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிரும். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த பிடிஎஃப் வந்து அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். சரிங்களா? இந்த லிங்கை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பிரிண்ட் போட்டு கூட உட்காந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். சரிங்களா? எக்ஸாம் எழுதிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. Thank you.